வணக்கம் மாணவர்களே. வழமை போன்று நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கல்வி பணியிலே இன்று நாங்கள் தரம் பதிமூன்று மாணவர்களுக்கான தமிழ் பாடத்திலே தேர்ச்சி ஆறினை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஈழத்து இலக்கிய வரலாற்றில் இருபதாம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே எழுந்த சிறுகதைகள் பற்றி நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் தொடர்ச்சியாக நாங்கள் இது பற்றி பார்ப்போமாக இருந்தால், ஈழத்து இலக்கிய வரலாற்றில் இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் பின்னர் தோற்றம் பெற்ற ஒரு நவீன படைப்பாக ஈழத்திலே இந்த சிறுகதை காணப்படுகின்றது. அந்த வகையில் மாணவ செல்வங்களே, நாங்கள் இன்று இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகள் தொடர்பான வினாக்களை இப்போது பார்க்கலாம். முதலாம் வினா மாதிரி ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான வினாக்களில் பொருத்தமற்ற கூற்றினை தெரிவு செய்து அதன் இலக்கத்தினை புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக. முதலாம் வினா, சிறுகதையோடு பொருந்தாத கருத்தினை தெரிவு செய்க. இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வினாவானது பொதுவான சிறுகதையை அடியொட்டியதாகவும் அதேபோல் ஈழத்தில் எழுந்த சிறுகதை வரலாற்றுடன் தொடர்புடையதாகவும் இந்த வினா அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே சிறுகதையோடு பொருந்தாத கூற்றினை அல்லது கருத்தினை தெரிவு செய்க. முதலாவது, சகல நாடுகளிலும் நாவல் தோன்றிய பின்னரே சிறுகதை தோன்றி வந்துள்ளது. உண்மையான கருத்து, நாவலுக்கு பின்னர்தான் சிறுகதைகள் தோன்றின. புனைக்கதை, வரலாற்றில் நாவல், அதன் பின்னே சிறுகதைகள் தோன்றின. இரண்டாவது, தமிழில் சிறுகதையின் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இருந்து தொடக்கம் பெறுகின்றது. ஆம், பொதுவாக தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின் பின்னர் தான் நவீன சிறுகதைகள், அதாவது நவீன படைப்பான இந்த சிறுகதை தோற்றம் பெறுகிறது. அதுவும் நாங்கள் சரியான கூற்றாக பார்த்துவிட்டு செல்லலாம். மூன்றாவது விடையை பார்ப்போமாக இருந்தால், ஒரு சம்பவத்தை அல்லது ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்தின் மனோநிலையை கலாபூர்வமாய் சித்தரிப்பதற்கேற்ற வடிவமாய் சிறுகதை அமைகின்றது. ஓ சிறுகதை என்று சொன்னால் ஒரு சம்பவத்தை சித்தரித்து காட்டும் அல்லது ஒருவருடைய அல்லது ஒரு கதாபாத்திரத்தினுடைய மனோநிலையை ஆக்கபூர்வமாக அல்லது கலாபூர்வமாக சித்தரித்து காட்டுகின்ற ஒரு தன்மை சிறுகதைகளை நாங்கள் பார்க்கலாம். அப்போ மூன்றாவது விடையும் பொருத்தமானதாக அமைந்திருக்கின்றது. நான்காவது வினா, ஈழத்தில் சிறுகதை வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே ஆரம்பமானது. இந்த இடத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நான் முன்னரே அறிமுகத்தில் கூறியதைப் போல ஈழத்தில் சிறுகதை ஆரம்பிக்கப்பட்டது. சிறுகதையினுடைய அந்தஸ்தை பெறாவிட்டாலும் நடேசையருடைய சிறுகதைதான் இலங்கை வரலாற்றில் சிறுகதையினுடைய ஒரு ஆரம்பமாக காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் பின்னர்தான் ஈழத்தில் சிறுகதை வரலாறு ஆரம்பிக்க தொடங்கியது. அப்போ இங்கு வழங்கப்பட்டிருக்கிற விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடையை நாங்கள் பிழையாக எடுக்க வேண்டும். எனவே இதற்கான விடை நான்காவது விடை. அடுத்த வினாக்கு நாங்கள் செல்லலாம். ஈழத்தில் தமிழ் சிறுகதையின் தோற்றத்திற்கு உந்து சக்தியாக அமையாத கூற்று. அதாவது ஈழத்திலே தமிழ் சிறுகதைகள் தோன்றுவதற்கு காரணமாக அல்லது ஒரு உந்து சக்தியாக அமைந்த க கருத்து இதில் கேட்கப்பட்டது அமையாத கருத்து. அப்போ பொருத்தமற்ற கூற்றை கேட்டிருக்கிறார்கள். இலங்கையில் ஆங்கிலேயர் ஆட்சி ஏற்படுத்திய சமூக பொருளாதார பண்பாட்டு மாற்றம். ஓம் நவீன படைப்பான சிறுகதை நவீன படைப்பான சிறுகதை ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட பல மாற்றங்கள், சமூக பொருளாதார பண்பாட்டு மாற்றங்கள் ரீதியாக இந்த நவீன சிறுகதையும் இங்கு தோன்றியது என்று நாங்கள் சொல்லலாம். இரண்டாவது, இலங்கையை ஆண்ட மன்னர்களின் புகழை பரப்புவதற்கு சிறுகதைகள் தோன்றின. ஆம், நான் முன்பு கூறியதைப் போல இது ஒரு நவீன படைப்பு. மன்னராட்சியெல்லாம் முடிவடைந்து ஆங்கிலேயர் ஆட்சிகள் வந்து சமூக பொருளாதார நிலை இங்கே நிலை கொள்ளப்பட்டு பாராளுமன்ற முறை ஆட்சி முறையெல்லாம் இங்கு வந்து அதன் பிற்பாடுதான் இந்த சிறுகதைக்கான இலக்கிய படைப்பு உருவாகிறது. எனவே இலங்கை ஆண்ட மன்னர்களின் புகழை பரப்புவதற்கு சிறுகதைகள் தோன்றியது என்பது இங்கே பிழையான கூற்றாக நாங்கள் கொள்ளலாம். இருந்தும் நான்கு விடா விடையையும் நாங்கள் வாசித்து தான் முடிவெடுக்க வேண்டும். மூன்றாவது விடை, நவீன ஆங்கில கல்வி வாயிலாக நவீன இலக்கியங்களின் மீதான ஆர்வம்.
இப்ப இலங்கையில் புகுத்தப்பட்ட ஆங்கில கல்வி, நவீன கல்வியில் ஏற்பட்ட ஒரு ஆர்வமும் இந்த சிறுகதை தோன்றுவதற்கான காரணமாக நாங்கள் சொல்லலாம். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட நவீன இலக்கிய விழிப்புணர்வின் பாதிப்பு. தமிழ்நாட்டினுடைய பாதிப்பு இலங்கையிலே அதிகமாக செல்வாக்கு செலுத்துகிறது. காலங்கள் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதை நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்கலாம். அதன் அடிப்படையில் இந்த சிறுகதையினுடைய தோற்றத்திற்கும் தமிழ்நாட்டினுடைய பாதிப்பு காணப்படுகிறது. எனவே நான்காவது விடையை நாங்கள் சரியாக கொள்ளலாம். அதற்கான விடையாக நாங்கள் சொல்வதாக இருந்தால், பிழையான விடை என்றால் இரண்டாவது விடையை குறிப்பிடலாம். அடுத்த வினாக்கு செல்லலாம். இலங்கையின் ஆரம்பகால சிறுகதை வளர்ச்சிக்கு பொருந்தாத கூற்று. தமிழ்நாட்டில் மணிக்கொடி பத்திரிகை போல் இலங்கையில் தமிழ் பத்திரிகைகள் புதிது புதிதாக பெருகியமை. ஓ, இது சரியான விடையாக அமைந்திருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டிலே மணிக்கொடி பத்திரிகையில தான் பல பேர் சேர்ந்து சிறுகதைகளை எழுதி கொண்டு வந்தார்கள். அந்த மணிக்கொடியின் பத்திரிகையினுடைய ஒரு தாக்கம் தமிழ்நாட்டில் பாரியளவு சிறுகதைகள் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது. அதே போல இலங்கையில் புதிது புதிதாக பல பத்திரிகைகள் தோற்றம் பெற்றது. அதை வாசிப்பவர்கள் தாங்களும் இதில் எழுத வேண்டும் என்ற ஆர்வத்துடன் பல சிறுகதைகளை எழுதினார்கள். எனவே அந்த கூற்று சரியான கூற்றாக நாங்கள் கொள்ள முடியும். அடுத்ததை பாருங்கள். இலங்கை சிறுகதை முன்னோடிகளாக நடேசையர், இலங்கையர்கோன், சி வைத்தியலிங்கம், க தி சம்பந்தன் ஆகியோரை குறிப்பிடுவதுண்டு. ஓ, நாங்கள் பார்ப்பதைப் போல நட நடேசையருடைய சிறுகதை முழுமையாக இடம்பெறாவிட்டாலும் அவர்தான் ஆரம்ப கர்த்தாவாக இலங்கையிலே ஒரு இலக்கிய வரலாற்று ரீதியாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் நடேசையர், அதன் பிற்பாடு இலங்கையர்கோன், வைத்தியலிங்கம், சம்பந்தன் அவர்களை குறிப்பிடலாம். அது சரியான விடையாக அங்கே அமைந்திருக்கின்றது. அதே போல இலங்கையின் முதல் சிறுகதையாக இலங்கையர்கோனின் வெள்ளிப்பாதசரம் காணப்படுகிறது. இது தவறான கருத்து. நான் முன்பு கூறியதைப் போல நடேசையரனுடைய திரு ராமசாமி சேர்வையின் சரிதம் என்கின்ற முழுமை பெறாத சிறுகதை தான் ஆரம்ப சிறுகதையாக இலங்கையில் கொள்ளப்படுகிறது. எனவே இலங்கையர்கோனுடைய வெள்ளிப்பாதசரம் என்பது இங்கு பிழையான கூற்றாக காணப்படுகிறது. எனவே மூன்றாவது விடையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான்காவது விடையை பாருங்கள். கோ நடேசையரின் திரு ராமசாமி சேர்வையின் சரிதம் இலங்கை தமிழ் சிறுகதையின் தோற்றத்தை முதன்மைப்படுத்துகிறது என்பது மிக பொருத்தமான விடையாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வினாக்கு செல்லலாம்.
இலங்கையர்கோனுடன் தொடர்பா மன்னிக்கவும் இலங்கையர்கோனுடன் பொருந்தாத கூற்றினை தெரிவு செய்க. அப்போ இலங்கையர்கோன், அதாவது சிறுகதை எழுத்தாளரான இலங்கையர்கோனுடன் தொடர்புடைய சில கூற்றுக்கள் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த கூற்றுக்களில் தவறான கூற்றை இங்கு கேட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இவர் தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்து மலையகத்துடன் இணைந்து தமது படைப்புகளை வெளிக்கொணர்ந்தார். இந்த முதலாவது கூற்று பிழையானதாக காணப்படுகிறது. இலங்கையர்கோன் இலங்கையைச் சேர்ந்தவராக காணப்படுகிறார். தமிழ்நாட்டிலிருந்து வருகை தராத ஒருவர் தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்து மலையகத்தோடு இணைந்து படைப்புகளை வெளிப்படுத்தியவராக நாங்கள் சொல்வதாக இருந்தால் நடேசையரை குறிப்பிடலாம். எனவே இலங்கையர்கோனுக்கு பொருத்தாத ஒரு கூற்றாக முதலாவது கூற்று காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக இவரது இயற்பெயர் ந சிவஞான சுந்தரம் என்பது சரியான விடை. ஏறத்தாழ முப்பது சிறுகதை எழுதியுள்ளார். மிக பொருத்தமான விடையாக அது காணப்படுகிறது. இவரின் வெள்ளிப்பாதசரம் யாழ்ப்பாணத்து கிராமிய மண்வாசனை கமழ எழுதப்பட்ட ஒரு உன்னத படைப்பாகும். மிகவும் பொருத்தமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. வெள்ளிப்பாதசரம் என்ற ஒரு சிறுகதை யாழ்ப்பாணத்து மக்களினுடைய மண் வாசனையை, கிராமத்து நிகழ்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு படைப்பாக நாங்கள் அந்த சிறுகதையை வாசிக்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த கூற்றும் சரியானதாக இருக்கிறது. எனவே இதற்கான விடையாக நாங்கள், அதாவது தவறான கூற்றாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் முதலாவது கூற்றினை நாங்கள் சொல்லலாம். தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வினா போவோமாக இருந்தால் சி வைத்தியலிங்கத்துடன் தொடர்பற்ற கூற்றினை தெரிவு செய்க. தமது படைப்புகளில் கிராமியத்தை கொண்டு வருவதிலும் மெல்லிய மன உணர்வுகளை வடிப்பதிலும் திறமை வாய்ந்தவராக விளங்குகிறார். மிகவும் பொருத்தமான ஒரு விடை சி வை, அதாவது சி வைத்தியலிங்கத்தினுடைய படைப்புகள் ஒருவருடைய மன உணர்வை வடித்து காட்டுவதாகவும் கிராமியத்தை கொண்டு வருவதாக அவருடைய படைப்புகள் காணப்படும். அதன் அடிப்படையில் மிகவும் பொருத்தமான விடையாக முதலாவது விடை காணப்படுகிறது. இரண்டாவது, தமிழக எழுத்தாளர்களில் கூப்பரா கூப்பராவின் பாதிப்பே இவரிடத்தில் அதிகம் காணப்படுகிறது. கூப்பராவின் பாதிப்பே இவருடைய, அதாவது கூப்பரா என்பது தமிழக எழுத்தாளர், அவருடைய பாதிப்பு இங்கு அதிகமாக காண, அதாவது அவருடைய தழுவலில் அவருடைய தழுவலில் இவருடைய படைப்புகள் இங்கே காணப்படுகிறது. மிகவும் பொருத்தமான விடையாக அமைந்திருக்கின்றது. அதே போல நாங்கள் மூன்றாவது விடையை பார்ப்போமாக இருந்தால் கஸ்காஹீதம் என்ற தலைப்பில் இவரது சிறுகதைகள் சில தொகுதிகளாக வெளிவந்தன. இவருடைய சில சிறுகதைகள் கஸ்காஹீதம் என்கின்ற பெயரிலே ஒரு தொகுதியாக, சிறுகதை தொகுதியாக வெளிவந்தது. அதுவும் மிக பொருத்தமான விடையாக நாங்கள் குறிப்பிடலாம். அடுத்ததை பாருங்கள். இவரது கூண்டுக்கிளி சிறுகதையே இவரை எழுத்தாளராக வெளிக்காட்டியது. பல சிறுகதைகள் இவரை எழுத்தாளராக வெளிப்படுத்தியது. ஆனால் கூண்டு கிளி என்பது இவரால் எழுதப்பட்ட சிறுகதை அல்ல. இவரால் எழுதப்பட்ட சிறுகதை அல்ல, சம்பந்தன் அவர்களால் எழுதப்பட்ட சிறுகதை தான் கூண்டுக்கிளி. எனவே இது மிகவும் பொருத்தமற்ற கூற்றாக இது காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் விடைகளை சரிபார்த்துவிட்டு அடுத்த வினாக்குள் நுழையலாம். ஆம், விடைகளை சரிபார்த்து நீங்கள் குறித்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் சுயமாக இந்த காணொளியை பார்த்து செய்து கொண்டிருப்பீர்களானால் உங்களுடைய விடைகளுடன் இந்த விடைகளையும் ஒப்பிட்டு நீங்களாகவே சுயமாக பரீட்சித்துக் கொள்ளலாம். அடுத்த வினா மாதிரிக்குள் செல்வோம். மிக பொருத்தமான விடையின் கீழ் கோடிடுக. முதலாவது வினா, தூய இலக்கியவாதியாக விளங்கிய சம்பந்தனின் சிறுகதைகளை கொண்ட தொகுதி. அதாவது இலக்கியவாதிகளுடைய வரிசையிலே தூய இலக்கியவாதி, கலப்படமற்ற வகையிலே சிறந்த படைப்புகளை கொடுத்தவர் எழுத்தாளர் சம்பந்தன். அந்த வகையில் அவருடைய படைப்புகள் பல உள்ளன. அந்த படைப்புகள் இங்கே சில வழங்கப்பட்டிருக்கின்றன. அதில் மிகவும் பொருத்தமான கூற்று, அதாவது அவரால் எழுதப்பட்ட எனது அவரால் எழுதப்பட்ட சிறுகதைகளுடைய தொகுதியை அங்கே கேட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவருடைய சிறுகதை தொகுதியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தாராப்பாய், வள்ளி, புத்தரின் கண்கள், கூண்டுக்கிளி. இதில் அவருடைய படைப்புகள் நான்கும் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது பல படைப்புகள் அவர் படைத்திருக்கிறார். நான்கு அதிலே இங்கே சரியானதாக காணப்படுகிறது. அந்த வகையில் முதலாவது விடை சரியாக காணப்படுகிறது. இருந்தும் மேலதிக வினாக்களை நாங்கள் பார்த்துவிட்டு செல்லலாம். இரண்டாவது கூண்டுக்கிளி, தூதுகேது, சபலம், வெள்ளி பாதசரம். இங்கு கூண்டுக்கிளி, தூது கேது, சபலம் என்பது சம்பந்தனுடைய சிறுகதைகளாக இருந்தாலும் வெள்ளிப்பாதசரம் இலங்கையர் கோணால் எழுதப்பட்டது. எனவே அங்கு இரண்டாவது விடை பிழையாக காணப்படுகிறது.
மூன்றாவது மனிதன் சலனம் மதம் பாட்கஞ்சி. இங்கு உங்களுக்கு தெரியும், மிகவும் சிறப்பான ஒரு கதை அந்தஸ்தை பெற்று பல மாணவர்களுடைய மனங்களிலே இடம் பிடித்தது பாட்கஞ்சி. ஆனால் பாட்கஞ்சி சிறுகதையை எழுதியவர் இவர் அல்ல. பாட்கஞ்சி சிறுகதையை எழுதியவர் வைத்தியலிங்கம். எனவே மனிதன் சலனம் மதம் என்கின்ற ஏனைய மூன்றையும் சம்பந்தன் எழுதினாலும் பாட்கஞ்சி என்பது இங்கே பிழையாக காணப்படுகிறது. எனவே மூன்றாவது விடையும் பொருத்தமற்றது. நான்காவது துறவு, இரண்டு ஊர்வலங்கள், அவள் வாழ்க்கை. இங்கும் வாழ்க்கை என்பது இன்னும் ஒரு சிறந்த எழுத்தாளர் முருகானந்தம். முருகானந்தத்தினுடைய சிறுகதை தான் வாழ்க்கை. ஏனைய துறவு, இரண்டு ஊர்வலங்கள், அவள் என்பது சம்பந்தனுடைய சிறுகதையாக இருக்கிறது. எனவே இதில் ஒன்று பிழையாக இருக்கிறது. எனவே நாலாவது கூற்றும் பொருந்தாது. இதிலிருந்து நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னென்று சொன்னால் மாணவர்களே, இந்த நான்கு விடை பகுதியிலையும் முழுமையாக சம்பந்தனுடைய படைப்புகள் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. தாராப்பாய், வழி, புத்தரின் கண்கள், கூண்டுக்கிளி, தூதுகேது, சபலம், மனிதன், சலனம், மதம், துறவு, இரண்டு ஊர்வலங்கள், அவள் இவ்வளவும் சம்பந்தனினால் எழுதப்பட்ட சிறுகதைகளாக காணப்படுகிறது. அடுத்த வினாக்கள் செல்லலாம். வரதர், ஆனா சேனா முருகானந்தம், சூனா வேலுப்பிள்ளை ஆகியோருக்கு பொருந்தும் கூற்று. இந்த மூன்று பேரும் இலங்கையினுடைய ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குரியவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த வகையிலே அந்த காலம் ஒரு சிறந்த ஒரு காலமாகவும் அதே நேரம் ஒரு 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 வகையான ஒரு விடயத்திலிருந்து ஒரு புத்துயிர் பெற்ற விடயமாக அது காணப்படுகிறது. அந்த வகையில் வரதர், ஆனா சேனா முருகானந்தம், சூனா வேலுப்பிள்ளைக்கு பொருத்தமான கூற்று. மணிக்கொடி எழுத்தாளர்கள், நான் கூறியதைப் போல மணிக்கொடி தமிழகத்துக்கு பொருத்தமான ஒரு இலக்கியம், அது இதுக்குள் வராது. எனவே அது பிழையான கூற்று. மறுமலர்ச்சி கால எழுத்தாளர்கள். ஓ இந்த மூன்று பேரையும் மறுமலர்ச்சி கால எழுத்தாளர்களாகத்தான் விழிப்பார்கள். எனவே இரண்டாவது விடை மிக பொருத்தமான விடையாக காணப்படுகிறது. மூன்றாவது சிறுகதை முன்னோடிகள். நாங்கள் முன்பு பார்த்ததைப் போல சிறுகதை முன்னோடிக்குள் இவர்கள் வருவதில்லை. நான் ஏற்கனவே பார்த்ததுனால் அதை பற்றி நாங்கள் இந்த இடத்தில் கதைக்க தேவையில்லை. சிறுகதை முன்னோடிகள் உங்களுக்கு தெரியும். நான்காவது தமிழக சிறுகதை முன்னோடிகள். நாங்கள் சிறுகதை முன்னோடி என்பதை பிழையான கூற்றாக நான் குறிப்பிடுகின்ற பொழுது தமிழக சிறுகதை முன்னோடி என்பது மிக பொருத்தமற்ற கூற்றாகத்தான் அமைந்திருக்கிறது. எனவே இதற்கான விடை இரண்டாவது மறுமலர்ச்சி கால எழுத்தாளர்கள். தொடர்ச்சியாக அடுத்த வினாக்கள் நாங்கள் செல்லலாம்.
வரதரின் சிறுகதை தொகுப்பாக அமைவது, அதாவது வரதனுடைய சிறுகதை தொகுப்பு. நாங்கள் சிறுகதைகள் தொகுத்து வருகின்றோருக்கு ஒரு பெயரை வைத்து சிறுகதை தொகுக்கப்பட்டு வெளிவரும். இங்கு வரதனுடைய சிறுகதைகளை தொகுத்து வெளிவந்த ஒரு விடயமாக நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் மலையகக்குருவி, ஹஸ்காகீதம், மணிக்கொடி, கயமை மயக்கம். இதில் சரியான விடையை நீங்கள் குறிப்பிடுவதாக இருந்தால் ஆம், நான்காவது விடையான கயமை மயக்கம். அங்கே மூன்றாவது இலக்கம் என்று இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே நாங்கள் சொல்வதாக இருந்தால் நான்காவது கயமை மயக்கம். அடுத்த வினாவை பாருங்கள். தமது இலக்கிய பார்வைகளின் எல்லைகளை யாழ்ப்பாணம், திருகோணமலை, கொழும்பு, மலையகம் என விரிவுபடுத்தியவர். அதாவது பல இடங்களிலேயும் தன்னுடைய சிறுகதை பார்வையை கொண்டு சென்றவராக ஒருவர் காணப்படுகிறார். அவரை இங்கே கேட்கிறார். அதுக்கான விடையாக நாங்கள் சொல்லுவோமா இருந்தால் ஆனா சேனா முருகானந்தம், ஆனா நானா கந்தசாமி, சூனா வேலுப்பிள்ளை, வரதன். சரியான விடையை கூறுவோமாக இருந்தால் ஆனா சேனா முருகானந்தம் அவர்கள்தான் இலங்கையினுடைய பல எல்லைகளில் தனது இலக்கிய பார்வையை கொண்டு சென்றவர். அடுத்த வினாவை பாருங்கள். இலங்கை தமிழ் எழுத்துலகில் மார்க்சிய சிந்தனை சித்தாந்த சிந்தனைகளை முதன் முதலில் புகுத்தியவர். பல பேர் புகுத்தினார்கள், ஆனால் முதல் முதலில் புகுத்தியவராக இங்கு நீங்கள் கூறுவதாக இருந்தால் ஆனா சேனா முருகானந்தம், ஆனா நானா கந்தசாமி, சூனா வேலுப்பிள்ளை, வரதர். இங்கு நாங்கள் விடையாக குறிப்பிடுவோமாக இருந்தால் ஆனா நானா கந்தசாமி என்பவர் தான் இலங்கையின் தமிழ் எழுத்துக்களின் மார்க்சிச சித்தாந்த சிந்தனையை முதன் முதலில் புகுத்தியவராக நாங்கள் சொல்லலாம். தொடர்ச்சியாக நாங்கள் இதற்கான விடைகளை பார்த்துவிட்டு அடுத்த வினாக்களுக்குள் செல்லலாம். ஆம் மாணவர்களே, உங்களுடைய விடைகளை இங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற விடைகளுடன் ஒப்பிட்டு சரிபார்த்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் மூன்றாம் வினா மாதிரிக்குள் நகரலாம். சுருக்கமான விடை தருக. ஆனாசேனா முருகானந்தரின் சிறுகதைகளில் மூன்றினை குறிப்பிடுக. இங்கு கேட்கப்பட்டது முருகானந்தனுடைய சிறுகதை. பல சிறுகதைகளை அவள் அவர் எழுதி சென்றிருக்கின்றார். இங்கு கேட்கப்பட்டது மூன்று. எனவே அதற்கான சிறுகதைகளை நீங்கள் மனனம் செய்து இருப்பீர்களானால் இந்த வினாக்குரிய விடையை மிக வேகமாக அளிக்கக்கூடியதாக இருக்கும். இருந்து நாங்கள் அதற்கான விடைகளை பார்ப்போமாக இருந்தால் மனித மாடு, எச்சில் இலை வாழ்க்கை, வண்டிச் சவாரி, காளிமுத்துவின் பிரஜா உரிமை. இந்த சிறுகதைகளில் ஏதாவது மூன்றை நீங்கள் குறிப்பிட்டால் போதுமானதாக அமையும்.
அடுத்த வினாவை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், சூனானானா கந்தசாமியின் சிறுகதைகளில் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அவல நிலையை சித்தரித்து காட்டும் சிறுகதை எது? பல படைப்புகளில் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய அவல நிலையை சித்தரித்து காட்டக்கூடிய வகையிலே ஒரு சிறுகதையை அவர் படைத்திருக்கிறார். அது எது என்பதுதான் இங்கு வினாவாக அமைந்திருக்கிறது. அதற்கான விடை நாயிலும் கடையர். தொடர்ச்சியாக நாங்கள் மூன்றாவது வினாவை பார்ப்போமாக இருந்தால், தமது சிறுகதைகளை இக்குழந்தைகள் இம்மண்ணின் குழந்தைகள் என கூறியவர். இக்குழந்தைகள் இம்மண்ணின் குழந்தைகள் என சிறுகதைகளை கூறியவராக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் மிக்க நன்று. சூவே என்று சுருக்கமாக அழைக்கப்படுகின்ற சூனா வேலுப்பிள்ளை என்பது அதற்கான சரியான விடையாக நாங்கள் கூறலாம். தொடர்ச்சியாக நான்காவது வினாவை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஐம்பதுகளிலே, அதாவது இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தோன்றிய சிறுகதை எழுத்தாளர்களில் மார்க்சிய கோட்பாட்டின் அடிப்படையிலே தமது இலக்கிய முயற்சிகளை ஆற்றியோர் யாவர்? நான் சொன்னதைப் போல முன்பு முதன்மையானவர் யார் என்று பார்த்தோம். இப்போது பலர் அதில் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் யாவர் என்பதுதான் இதற்கான விடையாக இருக்கிறது, கேள்வியாக அமைந்திருக்கிறதுக்கான விடையாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அதற்கான விடையாக Sena Ganesalingan, Dominic Jeeva, K Daniel, N K Raghunathan, Neervai Ponnaiyan என்பது இதற்கான விடையாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வினாவை பார்ப்போமாக இருந்தால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இலங்கை பல்கலைக்கழக பல்கழக ரீதியாக சிறுகதை துறையிலே ஈடுபட்டோர்களில் மூவரை குறிப்பிடுக. ஆம், இந்த சிறுகதையினுடைய வளர்ச்சி கட்டத்திலே முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது அப்படி என்று சொல்லி சிறு சிறு கால மாற்றங்களுக்கு ஏற்ற வகையிலே இந்த சிறுகதைகள் தோற்றம் பெற்றன. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பல்கலைக்கழகங்களிலே பயின்று தனது பட்டங்களை மேற்கொண்டு அங்கே பதவிகளை வகிக்கின்ற பலர் சிறுகதைகளையும் எழுதத் தொடங்கினர். அதன் அடிப்படையிலே இலங்கை பல்கலைக்கழக ரீதியாக சிறுகதை துறையில் ஈடுபட்டோர்கள் ஒரு குழுவினர் இருக்கின்றனர். அதுக்கான விடையை கேட்டிருக்கிறார். அதுக்கு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இவற்றில் மூன்றை நீங்கள் மூன்றை கொடுத்தால் போதுமானது. சேனா கதிர்காமநாதன், சேனா யோகநாதன், செங்கை ஆழியன், செம்பியன் செல்வன், யோவன்னா பெனடிக்ட் பாலன், பவானி ஆழ்வார் பிள்ளை, குந்தவை. இவை இதற்கான விடைகளாக நாங்கள் பார்த்துவிட்டு செல்லலாம்.
தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வினாவுக்குள் செல்வோம். அதற்கு முன் விடைகளை சரிபார்த்துவிட்டு செல்லலாம். ஆம், அதற்குரிய விடைகளாக இங்கே அனைத்து விடைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதை நீங்கள் உங்களுடைய பயிற்சி கோப்பிகளில் எழுதி மனனம் செய்வதனூடாக சிறந்த பெறுபவர்களை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் அடுத்த வினாக்களுக்கு நாங்கள் நுழைகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பின் ஈழத்து சிறுகதைகளை அடிப்படையாக கொண்டு கீழ்வரும் கூற்றுக்கள் சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழை எனவும் எழுதுக. அதாவது ஐம்பது காலத்திலே, ஐம்பதுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட எண்பதுகள் வரை அந்த சிறுகதை ஆழமாக சென்று கொண்டிருந்தது. எண்பதுக்கு பிறகு புத்துயிர் பெற்ற ஒரு விடயமாக செல்கின்றது. எனவே ஐம்பதுகளின் பின்னர் தான் அது ஒரு சூடு பிடித்த விடயமாக காணப்பட்டது. அதன் அடிப்படையில் ஐம்பதுகளுக்கு பின்னர் வந்த சிறுகதைகளினுடைய கூற்றுக்கள் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. அதில் சரியானதை சரி என்றும் பிழையானதை பிழை என்றும் எழுத வேண்டும். சரி பிழை என்று குறியீடு இடாமல் சரி அல்லது பிழை என்று நீங்கள் எழுத வேண்டும். முதலாவது கூற்றுக்கு நாங்கள் செல்லலாம். வர்க்க முரண்பாடுகள், இன உணர்வு, சாதி எதிர்ப்பு முதலானவற்றை வெளிப்படுத்தும் சிறுகதைகள் அதிகம் எழுந்தன. அதாவது சிறுகதையினுடைய கருப்பொருள் வர்க்க முரண்பாடுகள், இன உணர்வு, சாதி எதிர்ப்பாக அமைந்திருந்தது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் பின்னர் பல சிறுகதையினுடைய கருப்பொருள் இவையாகத்தான் அமைந்திருந்தன. எனவே இதற்கு இதை இதற்கான விடையை நாங்கள் சொல்லுவோமா இருந்தால் பிழையான சோ மன்னிக்கவும் சரியான கூற்று. இரண்டாவது, பெண்கள் வாழ்க்கை சிக்கல்களை பிரதிபலிக்கும் சிறுகதைகளுள் பவானி, ஆழ்வார் பிள்ளை முதலானவையும் அடங்கும். ஆம், இது மிக பொருத்தமான விடையாக அமைந்திருந்தாலும் சிறியதொரு பிழை இருக்கிறது. பவானி, ஆழ்வார் பிள்ளை என்பது சிறுகதை எழுத்தாளர்களின் பெயர், சிறுகதையினுடைய தலைப்பு அல்ல. அதனால் நாங்கள் இந்த கூற்றை நாங்கள் பிழை என்று எடுக்கலாம். பெண்களுடைய வாழ்க்கை சிக்கலை வெளிப்படுத்தியவர்கள் பவானி, ஆழ்வார் பிள்ளையாக இருந்தாலும் அவர்களுடைய படைப்புகளின் ஊடாகத்தான் வெளிப்படுத்தினார்கள். படைப்பைத்தான் இங்கு கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பெயரை சிறுகதையாக எடுத்தது இங்கு பிழையாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக மூன்றாவது வினாய் பார்ப்போமா இருந்தால், அரசியல்வாதிகளின் வாழ்க்கை வரலாறுகளும் சிறுகதையின் கருப்பொருளாக காணப்பட்டன. இது மிகவும் தவறான ஒரு கருத்து. அரசியல்வாதி, அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் இந்த காலத்தில் தோற்றம் பெறவில்லை. அரசியல்வாதிகளினுடைய வாழ்க்கை வரலாறுகள் அல்லது சம்பவங்கள் அல்லது அவர்களுடைய நிலைப்பாடுகள் ஒன்றும் இந்த காலத்தில் கூட எழுதப்படுவதில்லை. அந்த காலத்திலும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் பின்னும் எழுதப்படாத ஒரு விடயமாகத்தான் அது அமைந்திருந்தது. எனவே அது பிழையான கூற்றாக நாங்கள் குறிப்பிடலாம். நான்காவது, எஸ் பொன்னுத்துரை, பித்தன், சேனா கதிர்காமநாதன், ஆச அப்துஸ் ச சமது, மருதூர் கொத்தன் முதலான எழுத்தாளர்களும் இக்காலத்துக்குரியவர்களே. மிகவும் பொருத்தமான விடையாக நாங்கள் பார்க்கலாம்.
நான்காவது விடை அமைந்திருக்கிறது. அது சரியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது தாமரை செல்வி, கோகிலா, மகேந்திரன், மண்டூர் அசோகா, குந்தவை, ராணி சீதரன் போன்ற பெண் எழுத்தாளர்களும் பெண் விழிப்புணர்வுகளை, அதாவது விழிப்புணர்வுகளை கதைகளாக எழுதினர். இந்த காலத்துக்கு பின் பெண்களுக்கான சந்தர்ப்பமும் இங்கே வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே பல பெண் சிறுகதை எழுத்தாளர்கள் இங்கு தோன்றி பல சிறுகதைகளை எழுதினர். அதிலும் பெண் விழிப்புணர்வு தொடர்பான சிறுகதைகளை அதிகமாக எழுதினர். அந்த வகையிலே இங்கு வழங்கப்பட்டிருக்கிற பெண் எழுத்தாளர்களும் இந்த காலத்துக்குரியவர்கள் என்பது மிக பொருத்தமான விடையாக அமைந்திருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து நாங்கள் விடைகளை சரிபார்த்துவிட்டு இந்த காணொளியினுடைய முடிவுக்கு வரலாம். ஆம் மாணவர்களே, இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த விடைகளை நீங்கள் சரிபார்த்து உங்களுடைய பயிற்சி புத்தகத்திலே உங்கள் நீங்களாகவே எழுதி சரிபார்த்து கொள்ளுங்கள். அதுவரை மீண்டும் இன்னொரு காணொளியில் நாங்கள் உங்கள் சிறந்த பெறுபவர்களாக பெறுபவர்களை வெல்லும் நோக்கில் சந்திக்க இருக்கிறோம். ஆம், இதோ அதுவரை உங்களிடமிருந்து நன்றி. பலவினுள் தேர்வு வினாக்களை பகுத்தறிந்து கற்றால் பரீட்சை முடிவு கண்டு வாழத் தேவையில்லை என்றும் உங்கள் அன்பு ஆசான் ரஞ்சித் ஜி.